அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசா போரில் பல அதிர்ச்சி திருப்பங்கள். அதில் ஒன்று, நேட்டோ நாடுகள் மிடில் ஈஸ்ட் என்று சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகளில் ஒரு அலுவலகத்தை திறப்போம் என்று அறிவித்திருப்பது. இந்த 285 நாள் போரில் என்னென்ன நடந்தது என்பதை அப்டேட்ஸ் என்று சொல்லக்கூடிய தினசரி செய்திகள் வைகரை விஷன் சேனலில் இடம்பெறுகிறது. நேயர்கள் அங்கே அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் நமது சப்ஸ்கிரைபர் எண்ணிக்கை இங்கே 27,000 தாண்டிய பிறகு அதுக்கு மேல் நகர விடாமல் பார்க்க வேண்டும் என்பது இந்த வெஸ்டர்ன் மீடியாவினுடைய சதிகளில் ஒன்று. அதனால் நாம் ஆனால் அதை நிறுத்துவதில்லை, அப்டேட்ஸை நிறுத்துவதில்லை என்று விஷனில் சேனலில் போட்டுக்கொண்டு இருக்கிறோம். முதல் சகதத்திலேயே விஷன் சேனலை தொடங்கிவிட்டோம். ஆகவே நீங்கள் அதை அப்டேட்ஸுக்காக பாருங்கள், அதில் பல செய்திகள் அடங்கியிருக்கிறது. இப்பொழுது நேட்டோ நாடுகள், அதாவது முழுக்க முழுக்க ஐரோப்பிய நாடுகளை மட்டுமே மையமாக கொண்ட நேட்டோ நாடுகள் மிடில் ஈஸ்டில் ஒரு ஆஃபீஸை ஓப்பன் பண்ணணும். அதாவது மத்திய கிழக்கு நாடுகளில், அதாவது முஸ்லீம் நாடுகளுக்கு இடையே தங்களுக்கு ஒரு ஆஃபீஸ். ஏன்னா இது வரைக்கும் நேட்டோ நாடுகளில் ஐரோப்பிய நாடுகளை தவிர ஐரோப்பாவின் நுழைவாசல்னு சொல்லக்கூடிய நுழைவாசல் அல்லது அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய துருக்கியை ஒரு நிமிஷம் கேட்பான், ஒரு நிமிஷம் தூக்கி வெளியே போடுவான். இதை தவிர மீதி எல்லாமே யூரோப்பியன் யூனியன் சொல்லக்கூடிய ஐரோப்பிய நாடுகளினுடைய குழுமமாக இருந்தது. இப்போ நான் ஏற்கனவே விஷன் சேனலில் சொன்ன மாதிரி இப்போ ஒரு புதிய சூழல் ஏற்பட்டு இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், ரெட் சி என்று சொல்லக்கூடிய ரெட் சீல சுயஸ் கால்வாய் வழியாக ரெண்டு யுத்தம், 56ல் 1, 67ல் 1. சுயஸ் கால்வாயை மையமாக கொண்டது. அது பற்றின ஒரு பெரிய விரிவான காணொலி தேவைப்படும். அதை இன்ஷா அல்லாஹ் வரும் நாட்களில் தருவோம். அந்த சுயஸ் கால்வாயில் வரக்கூடிய வருமானம் எகிப்துக்குத்தான் முடியுமன்றதுக்கு ஒரு பெரிய யுத்தம். அதுக்கு பிறகு சுயஸ் கால்வாய் வழியில் வந்து ரெட் சீல போய் அப்படி வெளியில் வரக்கூடிய கப்பல்களுக்கு பாதுகாப்புங்கிற அடிப்படையில் அமெரிக்கா சில கப்பல்களை வச்சுக்கிட்டு இந்த அரபு நாடுகளை எல்லாம் கையில் வச்சுக்கிட்டு இருந்தது. அதுதான் பாதுகாப்பு வரி செலுத்தாத அரபு நாடுகள், அதாவது அந்த ரெட் சீக்கு பார்டரில் யாரெல்லாம் இருக்கா, நம்ம அரபு நாடுகள் தான் எல்லாம் இருக்கு. அந்த அரபு நாடுகளோட ஒரு அமௌண்ட்டை வசூலிச்சுட்டு இருந்தது. அந்த பாதுகாப்பை இனி அவர்கள் வழங்க முடியாது என்ற ஒரு நிலை வந்து விட்டது. அதுக்கு முதலில் ஹர்முஸ்ங்கிற அந்த ஜலசந்தியில ஈரான் வந்து பல அமெரிக்க கப்பல்களையே அரெஸ்ட் பண்ணிச்சு. அது ஒரு முக்கியமான காரணம். அப்புறம் இந்த UAE, Saudi இவங்கெல்லாம் என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, நாங்கள் உங்களுடைய பாதுகாப்பிலிருந்து விடுபட்டு ஈரானுடைய பாதுகாப்புக்கு போகிறோம்னு சொன்னாங்க. அந்த பின்னணியில் நடந்து தான் ரியாதுக்கும் டெஹ்ரானுக்கும், அதாவது ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் ஏற்பட்ட ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்துக்கு பிறகு ஏற்பட்ட உள்ள குளோபல் சேஞ்சு, அதில் பேரை தட்டிட்டு போன சைனா. ஆக இப்படி ஒரு நிலையில இவங்க வந்து ஒரு மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி, இந்த நேட்டோ ஒன்று சொல்லக்கூடிய நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் ஏன் தங்களுக்கு ஒரு உறுப்பினர் கூட இல்லாத மிடில் ஈஸ்டில் வந்து ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணணும்? அதை அந்த CIA analyst Larry Johnson என்பவர் சொல்லுகிறார், to find out new enemies or to manufacture new enemies. எங்களுக்கு புதிய எதிரிகள் தேவைப்படுகிறார்கள், புதிய எதிரிகளை உருவாக்க வேண்டும். அதன் மூலம் என்ன நடக்க வேண்டும் என்று சொன்னால், புதிய ஆயுதங்களை நாங்கள் டெஸ்ட் பண்ணணும், அதாவது சோதனைப்படுத்த வேண்டும். அடுத்தது selling old and new arms, பழைய ஆயுதங்களையும் புதிதாக நாங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய ஆயுதங்களையும் பயன்படுத்த வேண்டும். அதாவது அந்த நேட்டோங்கிற அந்த நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் வந்து 1949 ஏப்ரல் 4 தொடங்கப்பட்டது. 75 வருஷமாக வேலை செய்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு பாதுகாப்பு சோன், அதுக்கு வேற நோக்கமே கிடையாது. உலகத்தில் அமைதியை நிலைநாட்டுற அப்படியெல்லாம் இல்லை. ஒரு மிலிட்டரி அக்ரிமெண்ட், 32 பெர்மனன்ட் மெம்பர்ஸ், அதில் இஸ்ரேல் கிடையாது, இஸ்ரேலும் கிடையாது, அது மிடில் ஈஸ்டில் வந்துடுது, இஸ்ரேல் கிடையாது. இப்போ இஸ்ரேல் இல்லை, இந்த 32 நாடுகளில் ஒரு 18 நாடுகள் அப்போ அப்போ சேர்த்துக்குவாங்க. 50 ஆச்சா ப்ளஸ் 1 இந்த துருக்கியை உள்ள துப்புவாங்க, தூக்கி வெளியில் போடுவாங்க. அதனால 51 நாடுகள்னு நான் அடிக்கடி உங்களுக்கு செய்தி சேனலில் சொல்கிறது, பத்திரிகைகளில் அதே வரும். அப்போ இவங்க வந்து இங்கே ஆஃபீஸை ஓப்பன் பண்ணி ஆயுத விற்பனைக்கு இந்த நாடுகளுக்குள்ளால சண்டை உண்டு பண்ணோம். இப்போ நான் விஷன் சேனலில் சொன்ன மாதிரி என்சோவர் என்ற அமெரிக்காவினுடைய ஒரு தளம், அது கப்பல் இல்லை, ஒரு தளம் ரெட்சீல இருந்து ஹவுத்திகளால் அடித்து விரட்டப்பட்ட பிறகு அவர்கள் சவுதி அரேபியா வச்சு யமனோட சண்டை போடணும்னு வராங்க. இப்போ ஆபீஸே ஓப்பன் பண்ண போகிறான். ஆபீஸே அங்கே திறந்து விட்டான் என்று சொன்னால் இந்த அரபு நாடுகளுடைய குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டால் இஸ்ரேலுக்கும் பாதுகாப்பு வந்து விடுகிறது. இவன் அவனை அடிக்கவா, அவன் இவனை அடிக்குவான்னு போட்டி போட்டுட்டு யார்கிட்ட ஆயுதம் வாங்குவாங்க? அமெரிக்காவோட வாங்குவாங்க அரபு நாடுகள். ஆனால் இந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் இருக்கு பாருங்க, இஸ்லாமிய படைகளின் கூட்டு, அவங்க வாங்க மாட்டாங்க. அவங்க புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. அதில் என்னன்னா அமெரிக்கா $7 மில்லியன் ஒரு டேங்கு மெர்காவா 4 கொடுத்தான்னா, மெர்காவா 4 $7 மில்லியன் தயாராகிறத $200-300 உள்ள ராக்கெட்டை வச்சு அடி தள்ளிடுறான். டிபிஜி செல்லுங்கிறான், யாசின் 105ங்கிறான். இதை வச்சு அடித்து எரிச்சே போடுவான். இப்போ அன்னைக்கு அவன் கையில் ஆயுதமே இல்லாத அளவுக்கு போயிருக்கிறது. இந்த டேங்கெல்லாம் இல்லாத அளவுக்கு. எந்த அளவுக்குன்னா நேற்று ஹசன் நஸ்ருல்லா தன்னுடைய உரையில் கிண்டல் பண்ணியிருக்கார். ஆயுத ஷார்ட்டேஜுங்கால ஹிஸ்புல்லா கூட சண்டைக்கு வந்தேன்னா மீதி உள்ளதும் ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு. அப்போ இது ஒரு புதிய பிரச்சனை அரபு நாடுகளுக்கு வருகிறது. அடுத்து இதில் என்ன பெரிய ப்ராப்ளம் வரும்னு சொன்னால், அரபு நாடுகளில் ஏற்கனவே அவர்களுடைய தளங்கள் இருக்கிறது. ஆஃபீஸ் தான் இல்லைன்னு நினச்சேன்னா இப்போ நேட்டோ ஆஃபீஸ் வருது. இப்போ இவங்களுடைய இந்த ஆதிக்க போர்களில் மனசோர்ந்து போய் அமெரிக்காவில் உள்ள நிறைய நல்லெண்ணம் கொண்டவங்க பல புத்தகங்களை எழுதியிருக்கிறார்கள். அதில் அண்மையில் வெளிவந்தது தான் குருசேடு 2.0, சிலுவை போர்கள் இரண்டாவது கட்டம்னு சொல்லி அதை எடுத்துக்கலாம். ஜான் ஃபெப்பர் என்பவர் எழுதுகிறார், பல உண்மைகளை சொல்கிறார். அவர் சொல்லக்கூடிய உண்மைகள் நமக்கு அதிர்ச்சி தருவதாக இருப்பதால் நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், அதை வைகறை வெளிச்சம் பத்திரிகையில் தொடராக போட்டு வரோம். அதுக்கு நல்ல ரீடர்ஷிப்பும் இருக்குது. ஆனால் ஆழமான அரசியல் பார்வை, ஆழமான நோக்கு, அடிக்குறிப்புகள் வழியாக அதை எளிமையாக தந்து கொண்டு இருக்கிறோம். வாசகர்கள் அதை வாங்கி படிக்க வேண்டும். நீங்கள் திடீர்னு ஒரு நாள் தாக்குதல் நடந்த அக்டோபர் 7 உடனே எல்லாருமா பார்வைக்கு வந்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவதை தெரிந்து கொள்வதை விட பின்னணியில் என்ன நடக்கும், எங்களுடைய பாலஸ்தீன முஸ்லீம்கள் அகதிகளான வரலாறு ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. அதை படித்தவர்களுக்கு இப்போ இந்த பின்னணிகளை புரிந்து கொள்வது மிக சாதாரணமாக இருக்கும். அதோட ஒன்று மனசு கஷ்டமாக தான் இருக்கு சொல்றதுக்கு சொல்கிறேன். இந்த 38,000 பேரை இன்னைக்கு 39,000 பேரு கிட்ட வரைக்கும் இன்னைக்கு இழந்திருக்கமே. இது வரைக்கும் இழந்த பட்டியல் அதில் இருக்கு. 47, 48 மட்டும் 7,50,000 பேர் குடிபெயர்ந்து போனார்கள். இன்னைக்கு லெபனான்ல 2,70,000 பாலஸ்தீனியர்கள் இருக்கிறார்கள். அதுல ஒரு சிரியன் ரிஃப்யூஜியை தான் 2 நாளைக்கு முன்னாடி தாக்கியிருக்கான். அதுக்காக தான் 60 ராக்கெட்டை அடிச்சிருக்காங்க. ஆக சகோதரர்களே, என்ன நடக்கிறது என்பதை நம்ம நீளமாக ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டும். திடீரென்று இன்னைக்கு என்ன நடந்து, இன்னைக்கு என்ன நடந்து, எத்தனை பேர் செத்தான், எத்தனை பேர் பொழைச்சாங்கிறது நம்மளுடைய இதாக இருக்கக்கூடாது. அந்த பிரச்சனை இஸ்ரேல் ஒரு பிரச்சனை. அவனை மிடில் ஈஸ்ட்ல கொண்டு வந்து நட்டு, மத்திய கிழக்கு நாடுகளுக்கு இடையே கொண்டு வந்து நட்டு அவனை பாதுகாப்புறதுக்கு 51 நாடுகள் உதவி செய்து கொண்டு இருக்கின்றன. இப்போ அவர்களுடைய அலுவலகத்தை நாங்கள் அங்கே திறப்போம்னு நிற்கிறாங்க. ஆமாம், ஏதோ ஒரு அலுவலகத்தை திறக்க ஏதோ ஆஃபீஸ் இல்லை, ஒரு போர்ப்படையினுடைய 51 நாடுகளினுடைய தளம் ஒன்றே அங்கே கமாண்ட் சென்டரை ஓப்பன் பண்ணுறாங்க. தளம் இருக்கு. ஈராக்கில் 30% லேண்ட் அவங்க கையில் இருக்குன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். இல்லை, எல்லா ஆயில் ப்ரொடியூசிங் ஃபீல்டுன்னு சொல்லக்கூடிய எண்ணெயை உற்பத்தி செய்யக்கூடிய கிடங்குகளும் அவருடைய கைகளில் இருக்கிறது. அதனால அவங்களுடைய ஆஃபீஸு இப்போ வெஸ்ட் ஏசியான்னு சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகளிலே வருகின்ற போது புது தொந்தரவுகள் நிறையவே வரும். இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஆணித்தரமான சப்போர்ட்டாக அந்த ஆபீஸ் மாறுறதில்லை, அரபு நாடுகளே மாற்றுறதுக்கு முயற்சி செய்வான். அப்போ இதுவரைக்கும் ஈரான் எடுத்த முயற்சிகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கலாம் என்று முயற்சி செய்கிறார்கள். இதில் எந்த அளவுக்கு இவர்கள் விழிப்போடு இருப்பார்கள் என்பதை வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம். ஒரு பெரிய ஆபத்து முஸ்லிம் உலகத்தை சுற்றி வருகிறது என்பது மட்டும் தெரிகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகின்றோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அப்டேட்ஸுக்கு வைகறை விஷனை பாருங்கள்.